ஹாய். இன்னைக்கு நம்ம வந்து எந்த கதையை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பையனும் ஒரு பொண்ணோட கதை. அண்ட் இது வந்து ரொம்ப இம்ப்ரெசிவா எனக்கு இருந்துச்சு. அதனால உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தனால நான் உங்ககிட்ட இதை ஷேர் பண்றேன். ஸோ அந்த கதை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சின்ன பையனும் ஒரு பொண்ணும் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்கும்போது அந்த பையன் வந்து அந்த பொண்ணை கூப்பிட்டு சொல்றான், நான் தான் உன்னோட BF அப்படின்னு சொல்றான். BFனா உங்களுக்கு தெரியும் இல்லையா? நம்ம இதை நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த பொண்ணு கேட்குறா, BFனா என்ன அப்படின்னு கேட்கும்போது, நான் தான் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்றான். அப்படியே கொஞ்சம் நாட்கள் போகுது. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு 12th stage அந்த மாதிரி இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து ரொம்ப அழகா இருக்கா பாக்குறதுக்கும். அந்த பையன் வந்து என்ன சொல்றான், நான் தான் உன்னோட BF அப்படின்ட்டு திருப்பி சொல்றான். அவ வந்து ஒரு மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டே சிரிச்சுட்டு கேக்குறா, இப்போ BFனா என்ன சொல்ல வர அப்படின்னு கேக்குறான். அவன் சொல்றான், இப்போ BFனா வந்து பாய் ஃப்ரெண்ட் அப்படின்ட்டு. அவ வெக்கப்பட்டுட்டே வந்து போயிட்டான். ஸோ இன்னும் கொஞ்சம் வருஷம் கழிச்சு அவங்க என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு குழந்தைங்களும் பிறந்துருச்சு. அப்போ அவன் ஹஸ்பண்ட் ஆயிட்டான் இல்லையா, அவன் வந்து திருப்பி சொல்றான், நான் தான் உன்னோட BF அப்படின்ட்டு. அவ சிரிச்சுக்கிட்டே ஒரு மாதிரி, இப்போ BFனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். இப்போ அவன் என்ன சொல்றான், BFனா வந்து பேபிஸ் ஃபாதர், அந்த குழந்தையோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதுக்கப்புறம் திருப்பி இன்னும் கொஞ்சம் வருஷம் போகுது. கொஞ்சம் வருஷம் போனதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்குமே வயசாகுது. ஸோ ஒரு நாள் சாயந்தரம் டீ காஃபி குடிக்கும் போது திருப்பி அவர் கூப்பிட்டு என்ன சொல்றாரு, நான் உன்னோட BF அப்படின்ட்டு. இப்போ திருப்பி அவ என்ன கேக்குறா, BFனா என்ன இந்த டைம் இப்ப என்ன அப்படின்ட்டு. அப்போ அவர் திருப்பி சொல்றாரு, பி ஃபார் எவர், கூடவே எப்பவுமே இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. திருப்பி அவங்க சிரிச்சுட்டு அந்த பேச்சு அந்த சாயந்தரம் நல்லபடியா முடிஞ்சிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சுட்டு அவர் மரண படுக்கையில இருக்கார். ரொம்ப உடம்பு முடியல. ஸோ கடைசி கொஞ்சம் நிமிஷங்கள் அப்படின்ற மாதிரி. அப்போ அந்த பொண்ணு அழுதுட்டு இருக்கு ஏற்கனவே, பக்கத்துல உட்காந்து என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. அப்போ திருப்பி வந்து அந்த பையன் வந்து அவர் கூப்பிட்டு என்ன சொல்றாருன்னா, நான் தான் உன்னோட BF அப்படின்ட்டு திருப்பி அந்த ஒரு கஷ்டமான நிலைமையிலையும் கூப்பிட்டு சொல்றாரு. அழுதுகிட்டே அந்த பொண்ணும் வந்து கேக்குறா, இப்போ BFனா என்ன அப்படின்ட்டு. அவர் என்ன சொல்றாரு, பாய் ஃபார் எவர். அதை கேட்டு அவங்களுக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சு. ஆனாலும் அவர் அந்த கண்டினியூட்டி வந்து கொண்டு வந்துகிட்டே இருந்தாரு. ஸோ BFனா வந்து ஒரு ஒரு ஸ்டேஜ்லயும் ஒரு ஒரு மாற்றம். அப்புறம் அவர் இறந்தும் போயிடுறாரு. கொஞ்சம் நாட்கள் போகுது, அந்த பொண்ணும் இறந்து போயிடுறா. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அவங்களோட பசங்க அவங்களோட ரெண்டு பேரோட போட்டோையும் சேர்த்த மாதிரி வச்சுட்டு திருப்பி அங்கேயும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறது I am your BF, நான் உன்னோட BF அப்படின்ட்டு. ஸோ அந்த பாயிண்ட்ல BF என்ன மென்ஷன் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிசைட்ஸ் ஃபார் எவர். பிசைட்ஸ்னா பக்கத்து பக்கத்துல இருக்கிறது, பக்கத்து பக்கத்துல ரெண்டு ஃபோட்டோவையும் வச்சு அவங்க பிஎஃப்னு மென்ஷன் பண்ணி அது கீழே பிசைட்ஸ் ஃபார் எவர்னு போட்டிருக்காங்க. ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும் பிஎஃப்ன்ற ஒரு பாயிண்ட் வந்து மாறிட்டே வந்துருந்துச்சு. நம்ம பிஎஃப்னாலே பாய் ஃப்ரெண்டுன்னு தெரியும், மற்றபடி நமக்கு அந்த ஃபுல் ஃபார்ம் வேறு எதுக்குமே பெருசாக வந்து யூஸ் பண்ணதே கிடையாது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நான் வந்து படிக்கும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு ஒரு ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்ல அவர் வந்து நான் உன்னோட BF பிஎஃப்னு சொல்றதும், அதுக்கு அவங்க என்னன்னு கேட்குறதும், அது ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும் அதுக்கான ஆப்டா அது வந்து ஃபிக்ஸ் ஆகி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் இது பிடிக்கும்ட்டு நினச்சது அந்த பதிவை நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. Thank you.